ஒரு குடும்பத்துல குலதெய்வம் சாபம் இருக்கு அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள் காட்டும் அப்படிங்கறத அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு குடும்பத்துக்கு குலதெய்வ சாபம் இருக்கு அப்படின்னா எந்தெந்த அறிகுறிகள் மூலமா காட்டும் அப்படின்னா, முதல் விஷயம் பூர்வீக இடத்துல வசிக்கவே முடியாது. ரெண்டாவது விஷயம் பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க முடியாம போறது. மூன்றாவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னா பூர்வீக இடத்துல அடிக்கு மேல அடி வாங்கி அவமானத்துக்கு மேல அவமானம் உண்டாகிறது. நாலாவது விஷயம் வியாபாரத்துல தோல்வி, கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு இதெல்லாம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறது. ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னா பரம்பரை பரம்பரையா நோய்கள் வந்து தொடர்ந்துகிட்டே வர்றது. ஆறாவது விஷயம் பார்த்தோம்னா தொடர்ந்து முன்னேற முடியாம அடிக்கு மேல அடி வாங்கி ஏதோ உயிர் மட்டும் மிச்சம் இருக்கிறது மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறது தான். இந்த அறிகுறிகள்லாம் இருந்தது அப்படின்னா குலதெய்வம் சாபம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.